சில நேரங்களில் சில விஷயத்தெல்லாம் பற்றி பேசவே கூடாதுன்னு நினைப்போம். இவரெல்லாம் பற்றி பேசி இவர் ஒரு பெரிய ஆளாக்கி விட வேண்டாம் அப்படின்ற மாதிரிலாம் நினைப்போம். இருந்தாலும் கூட வேலை பொழப்பே இல்லாமல் ஒரு மாநிலத்தை பற்றி, ஒரு மாநில பாடத்திட்டத்தை பற்றி அதில் ஏதாவது உண்மை இருந்தால் கூட பரவாயில்ல, இருபத்தி நாலு மணி நேரமும் பொய் தான் இவர் பேசுவார் அப்படின்னு சில பேரை சொல்லுவோம். பொய் பேசுறது ஒன்று தான் உனக்கு பொழப்பா அப்படின்னு கேட்போம். அப்படி பொய் பேசுவதையும் திட்டமிட்டு விஷயங்களை மடைமாற்றுவதை மட்டுமே வேலை பொழப்பா ஒருத்தர் வச்சுட்டு இருக்காரு. அதுவும் எங்கன்னு கேட்டிங்கன்னா தமிழ்நாட்டிலே பிறந்து தமிழ்நாட்டிலே வளர்ந்து தமிழ்நாட்டு அரசியலை பார்த்து அப்படி புரிதலோடு ஏதாவது கதை கட்டினா ஒரு நியாயம். ஆனால் இவர் யாருன்னு கேட்டிங்கன்னா தமிழ்நாட்டு ப்ராடக்ட்டும் கிடையாது. இவர் வந்து ஒரு ஆர்எஸ்எஸ்னுடைய ப்ராடக்ட். இன்னும் சொல்லணும்னா நாக்பூர்லேருந்து இறக்குமதி செய்யப்பட்டவர். நான் யாரை பற்றி சொல்கிறேன்றது உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும். இதுக்கு மேலே இவருக்கு ஒரு அறிமுகம் தேவையில்லைன்னு நான் நினைக்கிறேன். அப்படிப்பட்ட அந்த நபர், அவர் அந்த நபர்னு சொல்கிறதா இல்லை நீங்கள் அந்த இடத்த எதுனாலும் ஃபில் பண்ணிக்கலாம், நீங்கள் ஆளுநர்னு ஃபில் பண்ணிக்கலாம், இல்லை ஆர்எஸ்எஸ் ரவின்னு ஃபில் பண்ணிக்கலாம், இல்லை புழப்பத்தை ரவின்னு ஃபில் பண்ணிக்கலாம், உங்களுக்கு எது தேவையோ அதை நீங்கள் ஃபில் பண்ணிக்கலாம். என்ன சொல்லியிருக்காரு, அப்போ அவர் சொன்னதை தாண்டி அது உண்மையா, அது எதை வச்சு அவங்க சொல்கிறாங்க, உண்மையாகவே எப்படி இருக்கு, எது தமிழ்நாட்டினுடைய பாடத்திட்டம், தமிழ்நாட்டில் படித்து தமிழ்நாட்டினுடைய பாடத்திட்டத்தில் படித்து போனவங்களாம் இன்னைக்கு யாரா இருக்காங்க? ஆளுநர் ரவிக்கு பொய் சொல்றதுதான் பொழப்பா இருந்தாலும் கூட நமக்கு உண்மையை சொல்ல வேண்டிய கடமை இருக்கு. அப்ப ஆளுநர் ரவி என்ன சொன்னாரு, அதில் இருக்கக்கூடிய உண்மை தன்மைகளை பற்றியும், இவர்கள் இப்படி பேசுவதற்கு, மன்னிக்கணும், அவாக்கள் அப்படி பேசுவதற்கு என்ன காரணம் என்பதையும் தான் இந்த வீடியோல பார்க்க இருக்கோம். வீடியோக்குள்ள போறதுக்கு முன்னாடி dwar சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அனைவருக்கும் வணக்கம். ஆளுநர் ரவி அவர்களை பார்த்து நேற்றைக்கும் இன்றைக்கெல்லாம் இளைஞர்கள் ஒரு ஸ்டேட்மெண்ட்டை சொல்லியே ஆகணும். என்ன தெரியுமா சொல்லணும்? நூல் தெரியுது ப்ரோ அப்படின்னு சொல்லணும். ஏன்னு கேட்டால் அவர் வந்து அவர் இருக்கக்கூடிய பொசிஷன், அந்த பதவிக்கு அழகாக ஒரு நாளும் நடந்துக்கிட்டதே கிடையாது. பதவிக்கு அழகாக நடந்துக்கிறது வேற, அது உங்களால் நடந்துக்க முடியாதுன்னு வச்சுப்போமே. ஏன்னா அது அப்படிதான், அவங்களால முடியாது. ஏன்னு கேட்டால் அவர்கள் வளர்ந்த இடம், அவர்கள் பயிற்சி பெற்ற இடம், அவர் வந்த ஊர், அவருடைய ஆர்எஸ்எஸ், இது எல்லாமே அவங்கள வந்து பதவிக்கு ஏற்ற மாதிரி நடந்துக்க விடாது. ஆனாலும் கூட கொஞ்சம் எப்படினாலும் படிச்சு தானே பாஸ் பண்ணியிருப்பீங்க. அந்த படித்தப்ப ஏதாவது ஒரு அறிவு அதெல்லாம் வந்திருக்கும்ல, அதில் இருந்து யோசிச்சு பார்க்குறப்ப ஒரு விஷயத்த சொல்றதுக்கு முன்னாடி, ஒரு ஸ்டேட்மெண்ட்டை சொல்றதுக்கு முன்னாடி கொஞ்சமாவது அதனை பற்றிய உண்மைத்தன்மை தெரியணும். இப்போ நம்ம வந்து சில நேரங்களில் தவறுதலாக ஒரு ஆண்டை சொல்லுவோம், இல்லை தவறுதலாக ஏதாவது ஒரு கருத்தை வாசிச்ச ஞாபகத்துல சொல்லிடுவோம். நான் மட்டும் இல்லை, யாராவதா இருந்தாலுமே மனிதர்களுக்கு அந்த எரர் அப்படின்ற தவறு ஏற்படுவது இயல்பு. ஆனா அது நம்ம சொல்றது அப்படின்றது தவறாக மாத்தி சொல்றது, மறந்துட்டு சொல்றது. ஆனா இந்த குரூப் இருக்குல்ல, இந்த ஆர்எஸ்எஸ் வகைராக்கள், அப்புறம் தம்பிமார்கள், அந்த குரூப் எல்லாம் பார்த்தீங்கன்னா திட்டமிட்டே இவங்க வேலை, இவங்க அஜெண்டான்றதே பொய்யை பரப்புவது தான். இந்த ஸ்டேட்மெண்ட் வந்து பொய்ன்னு தெரிஞ்சு பரப்புறது ஒண்ணு, தெரியாம பரப்புறது ஒண்ணு. பொய் என்று தெரிந்தே பரப்பக்கூடியவர்கள் தான் இந்த சங்கி கூட்டம். இந்த சங்கி கூட்டத்தினுடைய முதன்மை பீடத்துல இருப்பாங்கல்ல, முதன்மை அதிகாரிகளாக, அப்படி சங்கி கூட்டத்தினுடைய முதன்மை தலைமை பதவியில் இருக்கவர் தான் இந்த ஆளுநர் ரவி. எவ்வளோ பெரிய சங்கின்னு கேட்டீங்கன்னா, பொழப்பத்த வேலையாக எல்லா ஸ்டேட்மெண்ட்டும் சொல்லுவார். திடீர்னு வள்ளலாரை வந்து சனாதனத்தின் உச்ச நட்ச நட்சத்திரம்னு சொல்லுவார். வள்ளலார் இன்னைக்கு இருந்திருந்தாருன்னா அவர் எப்படி என்ன தாக்குதல் நடத்தியிருப்பாருன்றது நமக்கு தெரியல. அப்படிலாம் இருக்கிறப்ப இப்ப திடீர்னு திடீர்னு சொல்றாரே, அப்ப நீங்க கேட்கலாம், மா அவருக்கு வேலை இல்லைம்மா, உனக்கு வேலை இருக்கும் போய் பாருமான்னு. நமக்கு என்ன வேலை இருந்தாலும் கூட இப்படி பொய்யை பேசக்கூடிய, அவதூறை பரப்பக்கூடிய, அயோக்கியத்தனத்தின் உச்சத்தில் பேசக்கூடிய, நீங்க நினைக்கலாம் ஏன் இவ்வளோ கடுமையான வார்த்தைன்னு. அவர் சொல்லியிருக்காரு, TamilNadu பாடத்திட்டம் குறைந்துள்ளது, தரம் தாழ்ந்துள்ளது, state board syllabus is very low அப்படின்ற ஸ்டேட்மெண்ட்டை சொல்றார். எங்க சொல்றாரு? நிறைய பேர் வந்து இது TamilNadu வந்து வளர்ந்துருக்குன்ற ஸ்டாட்டிஸ்டிக்ஸை நம்ம கொடுக்குறோம். ஆனா அதுக்கு பின்னாடி இருக்கக்கூடிய உளவியலை பற்றி நம்ம பேசியே ஆகணும். அந்த உளவியல் தான் முக்கியம். ஏன்னா பார்ப்பனர்களுடைய பார்ப்பனியத்தினுடைய மிகப்பெரிய பலமே என்னன்னு கேட்டீங்கன்னா, அவங்க அறிவாளிகள் அல்ல, தந்திரசாலிகள். எப்படி தந்திரசாலிகள்னு கேட்டா, ஒரு மனுஷன்கிட்ட போய் திரும்ப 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 உன்னால முடியாது, நீ தரம் தாழ்ந்திருக்க, உனக்கு ஒண்ணுமே கிடையாது, உன் சிலபஸ் குறைவா இருக்கு, உன்னால படிக்க முடியாது, உனக்கு படிக்கவே வராது அப்படின்னு சொல்லிக்கிட்டே இருக்கிறப்ப அது காலப்போக்கில் நம்பப்படும். ஐயோ ஆமா நம்மளால முடியாது போல, இவங்க சொல்றது உண்மைன்னு. அப்படிதான் ரெண்டாயிரம் வருஷமா நம்முடைய தமிழ்நாட்டு மக்கள், திராவிட மக்கள் நம்புனாங்க. ஐயோ ஆமா இவங்கெல்லாம் சொல்ற மாதிரி நமக்கு படிப்பு வராது போல, நமக்கு வேலையே விவசாயம் பார்க்கறது தான் போல, நம்ம தச்சரா தான் இருக்க முடியும் போல, மண்பாண்டம் தான் செய்ய முடியும் போல, மீன் தான் பிடிக்க முடியும் போல, கூலி வேலை தான் பார்க்க முடியும், நம்மளாம் அங்கே போக முடியுமா அப்படின்ற எண்ணத்தை ஏற்படுத்தினாங்க. அதனுடைய அப்டேட்டட் வெர்ஷன் தான் ஒரு பள்ளிக்கூடத்துல நின்றுட்டு அவர் சொன்ன ஸ்டேட்மெண்ட் எங்க இருந்து சொல்றாரு, ஸ்கூலுக்குள்ள நின்று சொல்றாரு. அரசு பள்ளிக்குள்ள நின்னுகிட்டே நீ படிக்கக்கூடிய பாடத்திட்டம் தரம் தாழ்ந்தது, நீ இதை தாண்டி யோசிக்கணும்னு சொல்றப்ப நம்மளும் தான் சொல்லுவோம், ஒரு ஸ்கூலுக்கு போறோமா, புக்கில் இருக்கிறத மட்டும் படிக்காதீங்கப்பா, அதை தாண்டி உலகம் இருக்கு, அதெல்லாம் கத்துக்கங்க, நிறைய போட்டியெல்லாம் இருக்கக்கூடிய உலகத்துல நீங்க கத்துக்கிட்டே இருக்கணும்னு சொல்லுவோம். ஆனா திட்டமிட்டு குழந்தைகளையும் பெற்றோர்களையும் தாழ்வு மனப்பான்மைக்கு உண்டாக்குவதற்கு அதான் அவங்களோட வேலை. பார்ப்பனர்களுடைய பார்ப்பனியத்தினுடைய வேலை. அது யாரா வேணா இருக்கலாம், அவங்க உயர்ந்த அதிகாரியா இருப்பாங்க, நம்ம கூடயே பழகுவாங்க, ஆனா போற போக்குல நமக்குள்ள ஒரு இன்ஃபீரியாரிட்டியை உருவாக்கிட்டு போயிடுவாங்க. அந்த தாழ்வு மனப்பான்மையை படிக்கக்கூடிய அரசு பள்ளி மாணவர்கள் மனசுல கொண்டு வரணுன்றதுக்காகவே திட்டமிட்டு ஆளுநர் R S S Ravi பேசியிருக்கார். அவரை நீங்க ரம்மி ரவின்னு கூப்பிட்டீங்கன்னா இன்னும் கொஞ்சம் சரியா இருக்கும் அந்த வார்த்தை. அந்த ரம்மி ரவி வெளிப்படையாக இதை பேசுறாருன்னா உள்நோக்கம் என்ன? உள்நோக்கம் ஒன்னே ஒண்ணுதான், ரொம்ப டீட்டெயில்டாலாம் வேண்டாம். ஒரு முப்பது நாற்பது வருஷம் இல்லை ஐம்பது வருஷத்துக்கு முன்னாடி வரைக்கும் கூட வச்சுக்கிட்டீங்கன்னா, மாதா பிதா குரு தெய்வம். குரு அப்படின்னா அவங்க வந்து அப்படியே கடவுளுக்கு முன்னாடி வர வேண்டியவங்கன்னு சொன்னாங்க. நம்மவங்க எல்லாம் வேலைக்கு போன உடனே என்ன சொல்லிட்டாங்கன்னா, பக்கத்தமே வாத்தியார் வேலைக்கு போவாங்கன்ட்டாங்க. அதே ஒரு நூறு வருஷத்துக்கு முன்னாடி மருத்துவம் அப்படின்றது தெய்வத்தன்மை பொருந்தியது, இவங்கெல்லாம் வந்து வைத்தியர்கள் அப்படின்றவங்க கடவுளுக்கு பக்கத்துலன்னாங்க. இப்ப நம்ம புள்ளெல்லாம் படிச்சு வந்தோடனே மருத்துவத்துல தகுதியே இல்லாம ஆயிடுச்சு, நீட்டை கொண்டு வருவோன்ட்டாங்க. பொறியியல் இன்ஜினியரிங் அப்படின்றது இவங்கனால தாங்க பண்ண முடியும், இவங்க பார்ப்பனர்கள் தாங்க அப்படியே நேக்கா பண்ணுவாங்க, நுணுக்கமா பண்ணுவாங்க. நாங்க இன்னைக்கு நம்ம புள்ள எல்லாம் இன்ஜினியர் ஆன உடனே இன்ஜினியரிங்ல ஒன்றும் கிடையாது, ஊருக்கு பத்து இன்ஜினியரிங் காலேஜ் இருக்கு அப்படின்னு நம்மளையே பேச வச்சுட்டாங்க. அதே மாதிரி தான் அவர்கள் படித்து கொண்டிருந்த போது அது குலக்கல்வியா இருந்துச்சு, குருகுல கல்வியா இருந்துச்சு, வேதம் ஓதப்பட்டது, வேதத்தை மட்டும் சொல்லி கொடுத்தாங்க, சமஸ்கிருதத்தை சொல்லி கொடுத்தாங்க, அவா மட்டும் அறிவாளின்னு சொல்லிட்டு இருந்தாங்க. இன்னைக்கு நம்ம புள்ள எல்லாமே சமச்சீர் கல்வியில படிக்கிறப்ப, சமமா படிக்கிறப்ப, சமூக நீதியோடு படிக்கிறப்ப, எல்லாவற்றையும் கற்றுக் கொடுக்க வேண்டும் என்ற அக்கறையில படிக்கிறப்ப, இன்னும் முக்கியமா எல்லாரும் படிக்கிறப்ப, பிசி எம்பிசி எஸ்சி எஸ்டி எல்லாரும் படிக்கிறப்ப அவாக்கு நம்ம ஸ்டேட் சிலபஸ் தரம் தாழ்ந்ததா தெரியுது. சரி, இப்படி சொல்றீங்கல்ல, இதுக்கு ஏதாவது ஒரு ஆளுநர் இந்த வார்த்தையை உதிர்ப்பதற்கு முன்னால் அதுல முகாந்திரம் வேணும்ல. ஆளுநர் எந்த கல்வி திட்டத்தோடு TamilNadu பாடக்கல்வி திட்டத்தை ஒப்பிட்டு பார்த்து இந்த ஸ்டேட்மெண்ட்டை சொன்னாரு? ஒன்னு என்சிஆர்டின்னு சொல்லக்கூடிய உங்க சிலபஸோட நீங்க ஒப்பிட்டு பார்க்கணும், உங்களுடைய CBSE syllabus ஓட ஒப்பிட்டு பார்த்து இந்த ஸ்டேட்மெண்ட்டை சொல்றீங்களா? மத்திய பாடத்திட்டத்தையும் மாநில பாடத்திட்டத்தையும் ஒப்பிட்டு சொல்றீங்களா? சரி, அப்படியே ஒப்பிடுவோமே, உங்க வாதத்துக்கே ஒப்பிடுவோம். உங்க பாடத்திட்டத்துல என்னென்ன கதை சொன்னீங்க? கதை மட்டும்தானே சொன்னீங்க. பிள்ளைகளுடைய கற்பனை திறனை வளர்ப்பதற்கு ஒன்னு ரெண்டு கதை சொல்லலாங்க, பொய் கதையா சொல்றதா? savarkar வந்தாரு புல்புல் பறவைலன்றது பாடத்திட்டமா? modi, பிரதமர் modi வந்து முதலையுடைய வாயில கை விட்டாரு, அப்படியே முதலையே பயந்து ஓடிருச்சு அப்படின்றதெல்லாம் பாடத்திட்டமா? உங்களுக்கு முதலில் ஒரு பாடத்திட்டத்தை பற்றி பேச தகுதியோ யோகியதையோ இருக்கா? ஏன் இவ்வளவு கடுமையான வார்த்தைகள் அப்படின்னு நீங்க நினைக்கலாம். இது எப்படி ஒரு குழந்தைகளுடைய மனநிலையை பாதிக்கக்கூடிய, இது வரைக்கும் படிச்சவங்களுடைய ஹிஸ்டரி இருக்குல்ல, அவங்க எல்லாமே இந்த தாழ்வு மனப்பான்மை தாண்டி தான் படிச்சாங்க. அரசு பள்ளிக்கூடத்துக்குள்ள கொண்டு வர்றதுக்கு நம்ம அவ்வளோ பெரிய போராட்டம் பண்ண வேண்டியது இருக்கு. இத்தனையையும் ஒரு அரசு செய்தால் கூட ஐயையோ ஸ்டேட் சிலபஸ் எப்படி என் பிள்ளைய படிக்க வைக்கிறதுன்ற தயக்கம் இருக்கு. அந்த தயக்கத்துக்கு ஏதாவது ஒரு முகாந்திரம் இருக்கணும்ல. இந்த ஸ்டேட் சிலபஸ் என்ன செஞ்சிருக்கு, இந்த சமச்சீர் பாடத்திட்டம் என்ன பண்ணிருக்கு? நீங்க வந்து நான் ஒரு நூறு வருஷம் ஹிஸ்டரியை சொல்றேன்னா நீங்க என்ன தெரியுமா நினைப்பீங்க, நீ ஏமா ஐம்பது வருஷத்துக்கு முன்னாடி நடந்தது சொல்ற? நான் டேட்டாவே வச்சிருந்தேன். இஸ்ரோன்னு சொல்லக்கூடிய விண்வெளி ஆராய்ச்சி, அவர் யாரா வேணா இருக்கட்டும், அவர் சிவனாக இருக்கட்டும், மயில்சாமி அண்ணாதுரை அவர்களாக இருக்கட்டும், இப்ப போன வருஷம் இந்தியாவில் உலகமே கொண்டாடிய வீரமுத்துவேல் விழுப்புரம் மாவட்டத்தை சார்ந்தவராக இருக்கட்டும், இவங்க எல்லாருமே தமிழ் வழி கல்வியில் TamilNadu பாடத்திட்டத்தில் படிச்சவங்க.
முன்னாள் குடியரசுத் தலைவர் அப்துல் கலாம் தமிழ்நாட்டினுடைய பாடத்திட்டத்தில் படித்தவர். இப்போ இவங்களெல்லாம் சொன்னேன்னா என்ன சொல்லிடுவீங்க? இந்த சிலபஸ்லாம் முன்னாடி இருந்தது, நான் பேசுனது இப்போ இருக்கிறத பற்றி பேசினேன், கரண்ட் சினாரியோவை பேசினேன். ஏன்னா அவங்களுக்கு கை வந்த கலை இல்லை இந்த சாதுரியம், பொய், தந்திரம், இரட்டை நாக்கு, இதெல்லாம் ஆரியத்திற்கு பார்ப்பனியத்து பார்ப்பனியத்துக்கு கைவந்த கலை. இப்போ இருக்க சமச்சீர் கல்வியை வச்சு பேசுவோமே. முத்தமிழறிஞர் கலைஞர் அவர்களுக்கு பிறகு அந்த சமச்சீர் கல்வி அவர் கொண்டு வந்த பிறகு இன்னைக்கு தேதி, நீங்கள் ரொம்ப போக வேணாம், இன்னைக்கு தேதிக்கு டாப் இன்ஸ்டிடியூஷன்ஸ் இன் இந்தியா, இந்தியாவில் இருக்கக்கூடிய தரமார்ந்த தரம் வாய்ந்த கல்வி நிலையங்களை, கல்வி நிறுவனங்களை பட்டியல் எடுக்கிறாங்க. அதில் மருத்துவக் கல்லூரி வருது, சட்டக்கல்லூரி வருது, பல்கலைக்கழகங்கள் வருது, பாலிடெக்னிக் காலேஜ் வருது, அறிவியல் கல்லூரி வருது, கலை அறிவியல் கல்லூரி வருது, ரிசர்ச் என்று சொல்லக்கூடிய ஆய்வுக் கல்லூரிகள் வருது. தொள்ளாயிரத்து இருபத்தி ஏழு. அதுல உங்களுடைய மாநிலமான பீகார், உங்களுடைய முதலாளிகள், நீங்க ராஜ மரியாதை கொடுக்கக்கூடிய, நீங்க யாருக்கு விசுவாசியா இருக்கீங்களோ, நீங்க யாருக்கு அடிமை சேவகம் பண்றீங்களோ அந்த குஜராத், உத்தரப்பிரதேசம், இது எல்லாமே பின்னாடி இருக்கு. நாற்பது இருக்கு, நாற்பத்தெட்டு இருக்கு, அதிகபட்சம் எழுபது இருக்கு, அவ்வளவுதான். மகாராஷ்டிரா, உத்தரப்பிரதேசம், குஜராத், ராஜஸ்தான், இதெல்லாம். TamilNadu எவ்வளவு தெரியுமா இருக்கு? நூத்தி அறுபத்தி அஞ்சு. அந்த பட்டியல்லையே நூறை தாண்டிய மாநிலமா TamilNadu தான் இருக்கு, முதன்மை மாநிலம். இதை யார் சொல்றா? நாங்க சொல்லல, நீங்க வெளியிட்ட பட்டியல், ஒன்றிய அரசு வெளியிட்ட பட்டியல். இப்ப இது உங்களுக்கு தெரியாதா? தெரியும். இன்னைக்கு நூறு பேர் இருக்காங்க அப்படின்னு சொன்னா, நீங்க இந்தியாவினுடைய சராசரியை எடுத்துக்கிட்டீங்கன்னா ஸ்கூல் முடிச்சு காலேஜ் போறவங்க, ஜிஆர் ரேஷியோ, கிராஸ் என்ரோல்மெண்ட், உங்களுடைய ஒட்டுமொத்த இந்தியாவும் இருபத்தேழு புள்ளி ஒன்று, கொஞ்சம் கூட குறைய இருபத்தெட்டு வரை வந்திருப்பீங்க. நாங்கள் ஐம்பதுக்கு மேலே இருக்கோம், ஐம்பத்தி ஒன்று அச்சீவ் பண்ணிட்டோம். அப்போ உங்களால் எந்த வகையிலையுமே TamilNadu பாடத்திட்டத்தை கம்பேர் பண்ணவே முடியாது. இங்கே இருக்க பிள்ளைங்க எஃபிஷியண்ட்டாக இருக்கனால தான், ஸ்கில்டோடு இருக்கனால தான், திறமையோடு இருக்கனால தான் வெளிநாடுகளுக்கு வேலை தேடி போகிறாங்க. ஒரு காலகட்டத்தில் தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய இளைஞர்களை தான் அதிகமாக வேலைக்கு எடுக்கிறோன்னு அமெரிக்கா சொல்லுச்சு. ஆனால் இன்னைக்கு என்ன நிலைமை? உங்களுடைய வடநாடு பீகார், நீங்கள் சொல்லக்கூடிய எல்லா வட மாநிலமும் இங்கே தானே பொழப்பு தேடி வராங்க. இப்போ இந்த பாடத்திட்டம் சிறப்பாக இருப்பதால் தான் எங்களுக்கு இந்தி பேசக்கூடிய மாநிலத்தில் வந்து உங்க கூட தலையில அடிச்சுட்டு வாழ வேண்டிய வேலை இல்லாமல் இருக்கும். அப்போ அது பொறுத்துக்க முடியல. அப்போ ஒரு ஆளுநர் என்பவர் ஆர்எஸ்எஸ்காரராக, பார்ப்பனராக பூணூல் புத்தியோடு பேசுவதை நிறுத்திக்கணும். இல்லை குறைந்தபட்சம் அப்படி பேசுறதுக்கு முன்னாடி கம்பேர் பண்ணணும், இதையும் இதையும் கம்பேர் பண்ணணும். நீங்க எதையும் கம்பேர் பண்ணல. அப்போ உங்களுடைய நோக்கம் என்பது ரெண்டாயிரம் வருஷமா உங்க தாத்தா பாட்டன் எந்த தாழ்வு மனப்பான்மையும் எங்களுக்கு ஏற்படுத்தி எங்க தாத்தாவையும் பாட்டனையும் பாட்டியும் படிக்க விடலையோ அதே மாடலை வச்சு எங்க பிள்ளைங்களை படிக்க வைக்க வேணாம்னு நினைக்கிறீங்க. ஆனா இன்னைக்கு அப்படி கிடையாது. பிள்ளைங்க அறிவா இருக்காங்க, உடனடியா எடுத்து போடுறாங்க. என்ன தெரியுமா போடுறாங்க? உங்க ncert சிலபஸ்ல ஒரு கேள்வி கேட்டாங்க, ரம்மி ரவி இதெல்லாம் புரிஞ்சுக்கணும். எந்த காஸ்ட் வந்து இந்த நாலு கிரேடுல கம்மின்னு கேட்டாங்க, எந்த வர்ணம் சிஸ்டம் இந்த நாலுல கம்மின்னு கேட்டாங்க. வர்ணா சிஸ்டம்னா என்னன்னு தெரியும்ல? பிராமணன், சத்திரியன், சூத் வைசியன், சூத்திரன், இதுல யாரு கீழேன்னு கேட்டாங்க. ஸ்கூல் பிள்ளைகளுக்கு ஆறாவது படிக்கிற பிள்ளைக்கு கேட்க வேண்டிய கேள்வி அது. இப்போ சூத்திரனா அந்த பிள்ளை கேட்காதா? இதை விட கொடுமை என்ன தெரியுமா கேட்டாங்க? செங்கல் வைத்து வீடு கட்ட தகுதியற்ற வர்ணம் எதுன்னு கேட்டீங்க. இப்போ இதெல்லாம் ஒரு குழந்தைங்களுக்கு சொல்லிக் கொடுக்க வேண்டியதா? பிராமணன் யாரு, சூத்திரன் யாருன்னு? இதை நீ கேள்வியா வேற கேட்டு உனக்கு சரியா புரிஞ்சிருக்கா, சூத்திரன் தான் அடிமைன்னு உனக்கு புரிஞ்சிருக்கான்னு சொல்ல வரீங்களா? அப்ப எங்களுடைய சமச்சீர் பாடத்திட்டம் என்ன சொல்லுது? பிறப்புக்கும் எல்லா உயிருக்கும்ன்ற திருக்குறளை முன்னிலைப்படுத்துது. அதானே உங்களுக்கு பொறுத்துக்க முடியல. அவளுடைய அந்த எரிச்சல் அவ அதுக்கு நம்ம ஒன்றும் பண்ண முடியாது. நாங்கள் வளர்ந்து தான் வருவோம். இங்கே இருக்கக்கூடிய பிற்படுத்தப்பட்ட, மிகவும் பிற்படுத்தப்பட்ட பட்டியலின பழங்குடியின மக்கள் படிப்பாங்க. பொறுத்துக்க முடியலன்னா ரொம்ப அழகாக வெட்டு வேத்தா அன்ன போஸ்டா இருக்கக்கூடிய ஆளுநர் ரவி பதவி விலகிட்டு ஓடி போகலாம். ஏன் அன்ன போஸ்ட்ன்றனா அவர் நியமன பதவி, தேர்ந்தெடுக்கப்பட்டவர் கிடையாது. தேர்ந்தெடுக்கப்பட்டவர் முதலமைச்சர். முதலமைச்சருக்கு தன்னுடைய பிள்ளைகள் மீது அக்கறை இருப்பதால் தான் மாநிலத்திற்கு ஒவ்வொன்றா பார்த்து பார்த்து செய்கிறோம். இன்னைக்கு இந்தியாவில் நம்மை விட பொருளாதாரம் பொருந்திய மாநிலங்கள் இருக்கு, நம்மை விட பாப்புலேஷன்ல அதிகமாக இருக்காங்க, நம்மை விட வளங்கள் இருக்கிறது. ஆனா இங்க மட்டும்தான் மனிதர்களை வளமாக நினைத்து அவங்களுக்கான திட்டம் புதுமை பெண், தமிழ் புதல்வன், நான் முதல்வன், இதெல்லாம் கொடுத்து இன்னைக்கு நம்ம பிள்ளைங்க வந்து சிறகு விரித்து இந்தியா தாண்டி உலகம் முழுவதும் பறக்கிறார்கள். அதை பொறுத்துக்க முடியாம எரிச்சலோடு இப்படி பேசினா கண்டுங்கானாம நம்ம போகக்கூடாது. எந்த அளவிற்கு நம்மால் கேள்வி கேட்க முடியுமோ, இன்னும் நான் சொல்றேனே, எந்த அளவிற்கு வச்சு செய்ய முடியுமோ அதை செய்து இந்த இதை போன்ற ஆரிய ஆர்எஸ்எஸ் ரவிகளை விரட்ட வேண்டும். அதுதான் நம்முடைய நோக்கமாக இருக்கணும். ஆளுநர் பதவியே தேவையில்லாதது, அதுல இந்த ஆளுநர் பதவி அப்படின்றது ரொம்ப தேவையில்லாதது. அதை நாம் புரிந்து கொள்ள வேண்டும். தொடர்ந்து குரல் கொடுப்போம். நன்றி. சமூக அரசியல் நிகழ்வுகளை தெரிந்து கொள்ள dwar சேனலை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள்.